ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது கர்ம வினை நீர்க்கும் மிளகாய்த்தூள் அபிஷேகம். மிளகாய்த்தூளினால் அபிஷேகம் செய்ய முடியுமா, அதுவும் முருகருக்கு அப்படின்ற ஆச்சரியமான கேள்வி நம்மில் பலருக்கு இருக்கும். இந்த மாதிரி மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்யறதால கர்ம வினை நீங்குமா அப்படின்ற சந்தேகமும் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? அதை நிரூபணம் செய்து காமித்திருக்கிறார் அஸ்ட்ராலஜர் ALP Sampath Subramani அவர்கள். ஆம், இந்த கலியுகத்துல கர்ம வினை பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம், முன்னோர்கள் செய்த கர்ம வினை, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் கர்ம வினை இப்படின்னு பல விஷயங்கள்ல நம்ம மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கர்ம வினை காரணமாக பல பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் நித்தம் நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த மாதிரியான கர்ம வினையிலிருந்து நாம விடுபடுறதுக்கும் நல்ல ஒரு முக்தி மோட்சம் நமக்கு கிடைக்கிறதுக்கும் நம்முடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நம்மை விட்டு விலகுவதற்கும் திரு ALP Sampath Subramani அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான விழாவினை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம். இந்த பதிவு நாம் ஏற்கனவே போட்டிருந்தோம். இந்த மாதிரி இந்த கிழமையில இந்த நாளில் முருகனுடைய ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த அபிஷேகத்துக்கு பொதுமக்கள் எல்லாருமே தங்களால் இயன்ற மிளகாய்த்தூளினை, அதாவது காஞ்ச மிளகாவை தனியா சேர்க்காம அரைத்து எடுத்துட்டு வந்து கொடுங்க, நல்ல வேண்டுதல் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சம்பத் சுப்பிரமணி சார் வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நிறைய பொதுமக்கள் அவர் வந்து சில துணிகளை மேற்கொண்டிருந்தார். என்ன துணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் பெறுவதற்காக வெள்ளை நிற துணி, கர்மா கழியறதுக்கு சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் அப்படின்னு 3 நிற துணிகள் புது பாத்திரத்தில் தான் நீங்கள் கொண்டு வரணும். ஒரு வாரம் அல்லது 10 நாட்கள் அல்லது 3 நாட்களாவது விரதம் இருந்து இந்த மிளகாய் தூளினை கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஏராளமான பொதுமக்கள் அந்த மிளகாய் தூளை எடுத்துட்டு வந்து அந்த பெரிய அண்டால கொட்டக்கூடிய அற்புத காட்சிகளை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் கர்ம வினை கழியணும், எனக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, கடன் தொல்லையிலிருந்து நான் விடுபடணும், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் என்னை விட்டு விலகணும், எனக்கு ஞானம் கிடைக்கணும்னு ஒரு சில பேர். இந்த மாதிரி ஏராளமான பொதுமக்கள் வந்து மிளகாய்த்தூளை தங்கள் கைகளினாலேயே அரைத்து காஞ்ச மிளகாத்தூளை எடுத்துட்டு வந்து அண்டா அண்டாவாக கொண்டு வந்து நிரப்பும் காட்சிகளை நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு நாம் ஏற்கனவே நம்மளோட சேனலில் அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அதை பார்த்த நிறைய பக்தர்கள் வந்து நேரடியாக அந்த தேதியில் கரெக்டாக அங்கே வந்து மிளகாய்த்தூள் அபிஷேகத்தை பார்ப்பதற்காகவும், அதே மாதிரி முருகருக்கு செய்யக்கூடிய சத்ரு சம்ஹார யாகத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்காகவும் ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தாங்க. அத்துணை பொதுமக்கள் முன்னிலையிலும் வேத மந்திரங்கள் முழங்க சத்ரு சம்ஹார யாகம் இங்கே நடைபெற்றது. ஸ்டார் மாதிரியே அந்த யாக குண்டத்தை அமைப்பு ரெடி பண்ணியிருந்தாங்க. அனைத்து பொதுமக்களும் அங்கே அமர்ந்து பச்சை நிற ஆடை உடுத்தி விரதம் மேற்கொண்ட அத்தனை பேரும் பச்சை நிற ஆடை உடுத்தி அங்கே வந்திருந்தாங்க. விரதத்தை மேற்கொண்டு தங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டாங்க. முருகப்பெருமான் ஆலயத்தில் முருகப்பெருமானின் முன்னிலையிலேயே யாக கலசம் நிறுத்தப்பட்டு சத்ரு சம்ஹார யாகமானது இங்கே நடைபெற்றது. ஓம் முருகா, ஓம் சரவணபவாய நமக அப்படின்னு முருகருடைய திருநாமங்களை தங்களுடைய நாவில் உச்சரித்தபடி அனைத்து பொதுமக்களும் இங்கே அமர்ந்து அந்த யாகத்தை பார்த்து கொண்டிருக்கும் அற்புத காட்சிகளை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸும் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. எண்ணற்ற ஜோதிடர்கள், எண்ணற்ற பொதுமக்கள் முன்னிலையில் இந்த யாகமானது நடைபெற்றது. வேத வித்தகர்கள் ஒருபுறம் வேத மந்திரங்கள் முழங்க அந்த வாசனை திரவியங்களையும் அதே போன்று பலவிதமான மூலிகைகளையும் கொண்டு பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து அபிஷேகங்கள் செய்து யாகங்கள் செய்யும் காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று பொதுமக்கள் தங்களால் இயன்ற தொண்டுகளையும் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ALP Sampath Subramani அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்ற ALP Sampath Subramani அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், தங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் கழிய வேண்டும் என்று இந்த யாகத்திலே மனமார்ந்த நம்பிக்கையுடன் அமர்ந்து கொண்டிருக்கும் அற்புத காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. முழு நம்பிக்கையுடன் முழு ஆத்மார்த்தத்துடன் அத்துணை பொதுமக்களும் இங்கே அமர்ந்து கை கூப்பிய நிலையில் எம்பெருமான் முருகப்பெருமானை தத்ரூபமாக இங்கே இன்னும் சற்று நேரத்தில் பார்க்க இருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும்.
எண்ணற்ற எண்ணற்ற மூலிகைகளை கொண்டு இங்கு யாகம் நடைபெறுவதை நாம் கண்குளிர பார்க்க முடிகிறது. அதே போன்று பூர்ணாகுதிக்காக எத்தனை தட்டு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அத்தனை வேத பண்டிதர்களும் ஒருவர் பின் ஒருவராக அந்த தட்டுகளை மாற்றி இந்த யாககுண்டத்தில் சேர்த்து கொண்டிருக்கின்றனர். காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த யாகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த யாகத்துல வந்து கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் முருகருடைய பரிபூரண அருள் அன்னைக்கு கிடைச்ச திருப்தியோட தான் அத்தனை பேரும் திரும்ப சென்றாங்க. இந்த யாகத்துக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோவை யாரெல்லாம் நீங்க இந்த தளத்துல பார்க்குறீங்களோ, இந்த யூடியூப் மூலமா இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்காக எங்களுடைய ஆன்மீக பரிகாரம் சேனல் சார்பாகவும் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, முருகப்பெருமானுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடைபெறும் கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் பொதுமக்கள் நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி இந்த மிளகாய்த்தூளை எடுத்துட்டு வந்து இந்த பெரிய மிகப்பெரிய அண்டால வந்து சேர்த்துருக்காங்க. அந்த அண்டால நீர் ஊற்றி அந்த மிளகாய் தூளானது கரைக்கப்படுகிறது. அபிஷேகத்திற்கு தயாராவதற்காக இந்த மிளகாய் தூளை ரொம்ப அழகா பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து கரைச்சிட்டு இருக்காங்க. மிளகாய் தூள் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு காரத்தன்மை கொண்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த காரத்தன்மை கொண்ட இந்த மிளகாய் தூளினால் அபிஷேகம் செய்வதை முருகரால் ஏற்றுக்கொள்ள முடியுமா, தாங்குவாரா அப்படின்னு நம்ம நிறைய பேர் யோசிச்சிருப்போம். இப்போ நீங்கள் நேரில் பார்த்தா உங்களுக்கு அதனுடைய விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இதோ நீங்கள் எதிர்பார்த்த அந்த தருணம், முருகப்பெருமானுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடைபெறும் அற்புத தருணம் இதோ உங்கள் கண்முன்னே. அத்தனை அண்டாவிலும் கரைக்கப்பட்ட அத்துணை பொதுமக்களும் கொண்டு வந்து கொடுத்த மிளகாய் தூளானது நன்கு கரைக்கப்பட்டு இங்கு அபிஷேகமாக முருகருக்கு செய்யப்படுகிறது. சாட்சாத் முருகரே அமர்ந்து நமக்கு அருள்பாலிப்பது போல் நிகழும் இந்த தருணத்தை நீங்கள் கண்குளிர பாருங்கள். முருகருடைய பேரருள், பெரும் கிருபா கடாட்சம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். சற்று கைகளிலே நமக்கு மிளகாய்த்தூள் பட்டால் கூட நீண்ட நேரம் கைகளில் அந்த எரிச்சல் இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் இந்த மிளகாய்த்தூளை தன்னுடைய உடம்புகளிலேயே அபிஷேகமாய் செய்து கொள்ளும் அற்புத காட்சி இதோ உங்களுக்காக. பால் கொண்டு அபிஷேகம் செய்தார்கள் பொதுமக்கள். பிறகு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து அதன் பிறகு ராஜ அலங்காரம் நடைபெறும் அற்புத காட்சிகள் இதோ உங்களுக்காக. ராஜ அலங்காரம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த ராஜ அலங்காரம் முடிந்தவுடன் அழகு குற்றும் காட்சிகளை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக நீண்ட நீளமான அழகு இங்கே குற்றப்படுகிறது. முருகருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம் அப்படின்னு அங்க இருக்கிற அத்தனை பொதுமக்களும் நெகிழ்ந்த தருணம் இதோ உங்களுக்காக. வந்திருந்த அத்தனை பொதுமக்களுக்கும் உணவுகள் அன்னதானமானது வழங்கப்பட்டது. அங்க வந்திருந்த அத்தனை பொதுமக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா எங்களுடைய பிரச்சனைகள்லாம் இன்னியோட தீர்ந்துடும், இனிமே எங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய தருணத்தையும் நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அதனை தொடர்ந்து முருகருக்கு நிறைய பேர் வந்து காவடி எடுத்தாங்க. முருகர் அப்படின்னாலே காவடி இல்லையா? நிறைய பேர் முருகருக்கு ஆடிக்கொண்டே காவடி எடுக்கும் அற்புத காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. மிளகாய்த்தூள் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அழகு குற்றல் இதெல்லாம் நிறைவுற்ற பிறகு கனி கொடுக்கும் அற்புத காட்சிகளை நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சம்பத் சுப்பிரமணி சார் பொதுமக்களுக்கு கனி கொடுக்கும் அற்புத காட்சிகளை நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். கிரேன்ல அவரை தூக்கியிருக்காங்க. முதுகுல வந்து அந்த அழகால குத்தி, துடைகள்லையும் அதே போன்று குத்தி கிரேன்ல தூக்குறாங்க. அந்த கிரேன் மூலமாகவே முருகப்பெருமானிடம் வந்து தீபாராதனை செய்து கொண்டிருக்கிறார். தீபாராதனை செய்து கொண்டிருக்கிறார். அத்தனை பொதுமக்களும் இங்கே இந்த தரிசனத்தை காண வந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான காட்சிகளை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் நேரடியாக கலந்துக்கிட்டீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? நிறைய பேர் எங்கள் சேனலுக்கு நீங்கள் இன்டர்வியூவும் கொடுத்தீங்க. மிளகாய்த்தூள் அபிஷேகத்தை பொதுமக்களுக்காக அவங்களுடைய கர்ம வினை தீரணுங்கிறதுக்காக தானே ஏற்றுக்கொண்டது முருகர் அருள் பாலித்தது அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். யாரெல்லாம் இந்த பதிவை நீங்கள் கண்குளிர பார்க்குறீங்களோ உங்களுடைய கரும வினையும் தீர்ந்து நல்லதே நடக்கட்டும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே போன்று வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.